இவள சுந்திர வடிவழகி
ஏய் போங்கடா.
சுந்திர வடிவழகி யார் எங்கே?
போடா போடா கிளம்பு போடா.
எப்ப யார் என்று விளக்கம் தெரிகிறதா?
ஆ ஆ சொன்னாதான் அம்மா தெரியும்.
காமவல்லி தங்கை மாய்வல்லி நிரசிங்க கூட்டுவாங்க.
காமவல்லி.
ஆகவல்லி என்றால் நாகவல்லி அம்மன் தர்பார் இன்னொரு கதை தொடரும்.
ஆ ஆ ஏய் பாப்பா, ஓ பாப்பா, பாப்பா மாயவல்லி.
ஆஹா, சந்திரன் ஒளியை போல சந்திரன் துலங்க. ஐயா, சந்திரன் ஒளியை போல சந்திரன் துலங்க. யாருங்க அரசாங்கத்தில் அமைச்சரே எங்க போய் விட்டார்?
அம்மா
எப்படி விளக்கம் வந்து விட்டது?
சொன்னால் தெரியும் தாய்.
முடியுதா? முடியுதா விளக்கம்?
எப்பா எப்படி என் பேரு மாய்க்கவல்லி மாய்க்கவல்லி மாய்க்கவல்லி.
அம்மா உன் பேர்
மனைவி என் வீட்டுக்காரர் யாரு?
உன் வீட்டுக்காரர் எனக்கு தான் தெரியும். உங்க வீட்டுக்காரர் யாருன்னு எனக்கு ஏமா தெரியும்?
எங்க வீட்டுக்காரர் யாரப்பா?
சொன்னாவே அம்மா தெரியும்.
இருக்காங்க பாத்தியா? எழுதா பேசுறா எழுதா பேசுறா எழுதா பேசுறேன்.
ஆஹா ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே அக்காவுடைய கட்டை அக்கா இருந்தா அங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு வரியா?
ஆ அக்கா டாரு ஐயோ ஓடி
அம்மா பார்த்தாங்க
ஆ ஓ அக்கா அக்கா உன்ன திருமலர் அடி அனந்த கோடி வந்தனமே.
தங்கா
அக்கா உன்ன திருமலர் அடி அனந்த கோடி வந்தனமே. ஐயா அனந்த கோடி வந்தனமே. அருமையாறு வந்தனமே. ஐயா அருமையாறு வந்தனமே.
என்று சொல்லி பேசி தூக்கி போடுற முடி சொல்லுங்க.
அக்கா உன் பாதம் வந்து நம்மளுக்கு அழகா ஒரு கோடி வந்தனம் அக்கா.
என் பாதத்தை படுத்தபடியா நன்றாக
சரி
ஆ
சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
பேசுவாங்க.
நம்முடைய கணவன்மார்கள் மற்றும் மந்திரிமார்கள் பிள்ளைகள் என்று சொல்லும்படியான இவர்கள் அனைவரும்
ஆஹா ஆ சரி ஆ ஆமா
தங்க தங்க சார்
ருத்ராயப்பட்டு சொல்லும்படியான வன்னிய மகாராஜரோடு யுத்தம் செய்ய போனார்கள்.
ஆ ஆமா
சார் சேர போறோம் சேர போறோம்.
போனவர்கள் என்ன கதி?
சரி.
போனவர்கள் என்ன கதி? என்ன நடந்தது?
என்னாச்சு ஏதாச்சும் தெரியல.
ஏன் நடந்தது?
ஆமா ஆ
ஒன்றும் தெரியவில்லை. யாராவது தூதுவர்கள் வருவார்களா? அந்த தூதுவர்கள் எப்பொழுது வருவார்கள் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆ தெரியலையே.
யாரும்
ஏய் போயாமா. டேய் ஐயோ. ஏய் ஆ.
எப்படி எப்படி
இப்பொழுது என்னுடைய கணவன்மார்களும் அவருடைய மாமன்மார்களும் அவருடைய தம்பியும் எல்லோரும் சமரிக்கு சென்றவர்கள் யாருமே திரும்பவில்லை. போனவர்கள் அனைவருமே அந்த எதிரியின் கணையில் பட்டு நல்லவர்களுடைய கையினாலே அவர்கள் அனைவருமே எல்லாம் மாய்ந்து விட்டார்கள் அம்மா.
இருந்து விட்டார்களா? ஐயோ பாவி, அடி ஐயோ பாவி, நான் என்ன செய்வேன்? ஐயோ பாவி, நான் என்ன செய்வேன்? நான் யாரும் பெற்ற பாவியானே. கங்கா மரம் தூக்குமா என் கண்ணால வேற சொன்னா.
ஐயோ
அடி என்னடி பாங்கி மாறே, அடி என்னடி பாங்கி மாறே, என் மன்னவாயந்தார் என்று. அடி உன்னித பட்டுடுத்தி
கீழே உக்காருங்க, கீழே உக்காருங்க, பின்னாடி காட்டு.
எனக்கு உன்னித பட்டுடுத்தி உத்தமியார் தாயழுது. அடி கண்ணனோ ரதியும் மாறி, கண்ணனோ ரதியும் மாறி, என் மைந்தரோ இருந்தார் என்று. அடி உன் மீத மாதவியே நான் ஒரு குறைக்கு கதவரானே. மன்னவா சாமி கண்ணா, என்னுடைய மைந்தர்கள் இருக்கக்கூடிய மாமான்மார்களும் மந்திரிமார்களும் எவ்வளவோ சொல்லியுடைய வார்த்தையை கேளாமல் சென்றீர்களே. அங்கே செல்ல வேண்டாம், வந்திருப்பது சாதாரண கிடையாது. இந்த உலகத்தை படுத்திருக்கக்கூடிய காமாட்சியாகப்பட்டாரா பராசக்தியாகப்பட்டவள் உருவத்தை மாற்றி காமாட்சியா வந்திருக்கிறார் என்று தெரிவித்தேன். ஐயோ சுவாமி, எவ்வளவு வார்த்தையை தள்ளி சென்று இருந்துவிட்டீர்களே மன்னவா. எனக்கு ஆத்திர நாள வெட்டு எனக்கு வந்த ராஜ மன்னாரங்க அடிவாய நாருத்திய எனக்கு அடிவாய நாருத்திய இந்த நிறைய பொண்ணு தாரி வாங்க கூட்டத்திற்கே சம்மதமா? எனக்கு குளத்தில வேடம் கட்டு எனக்கு வந்த ராஜமன்னா நான் கொடிவாய நாருத்தியா நான் கொடிவாழ நாருத்தி குழந்தை பொண்ணு தாலி வாங்க கூட்டத்திற்கே சம்மதமா?
நான் கிளம்பிட்டுக்கிறா.
எனக்கு அஞ்சு மல்லி அடுக்கு மல்லி, ஆனா நான் பெத்த என் மகனே, நீ அங்கத்தில பூத்த மல்லிய, நீ அங்கத்தில பூத்திருந்தோ உனக்கு அள்ளி பறிப்பார்களா, ஆனா குரு செய்வார்களா? எனக்கு கொட்டு மல்லி கூடது மல்லி, நான் பெத்த என் மக்களா, என் குளத்துல பூத்த மல்லிய, என் குளத்துல பூத்திருந்தோம் அதை கொண்டு நான் பார்ப்பார்களா, கொடி வழிய சேர்ப்பீங்களா?
அம்மா கையில கிட்ட யாரும் போடுங்கம்மா, காசு போடுறேன்.
எனக்கு பிஞ்சு புளிய மரம் எனக்கு வந்த ராஜமன்னா ஐயா அது பெருங்கட்ட மரம்.
கையில கிட்ட போடுங்க.
எனக்கு பிஞ்சியில போட்ட தாலி அடி பிரிக்க மரம் கொள்ளடையே. எனக்கு கண்ணு புளிய மரம் எனக்கு வந்த ராஜமன்னா இது கரிங்கட்ட அங்காள மரம். எனக்கு கழுத்து போட்ட தாலி அடி கழுத்த மரம் கொள்ளலையே. எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, ஆனா நான் பெத்த என்ன காடா, நான் பார்வதியா பெத்த பொண்ணு, நான் பார்வதியா பெத்த பொண்ணு, நான் பாம்ப உருவெடுத்து உன் பாதடிய சுட்டிடுவேன். எனக்கு தேவைக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு வந்த ராஜமன்னா நான் தேவகியா பெத்த பொண்ணு, நான் தேவகியா பெத்த பொண்ணு, தேடா உருவெடுத்து தேவகிய சுட்டிடுவேன். ஏ தங்கா.
அக்கா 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 அக்கா, இன்னைக்கு நான் சரியா இருந்திருந்தா, இன்னைக்கு நான் சரியா இருந்திருந்தா என் சாமிக்கு சந்தனா கிண்ணம் உண்டு. இன்னைக்கு நான் வராத கோட்டையில் எனக்கு சாமி வர இன்னைக்கு தீர்த்தம் உண்டு.
இன்னைக்கு சரி தப்பி போனதால, இன்னைக்கு சரி தப்பி போனதால நமக்கு சந்தன கில்லம் இல்ல. இன்னைக்கு நாம கோட்டையில இருக்கு சாமி மலை உட்காருங்க தீர்த்தம் இல்ல. நம்மளுக்கு கோவில் மணிப்பளவா, நமக்கு கோவில் மணிப்பளவா, என்ன பெற்றெடுத்த எங்க அம்மாவே இன்னைக்கு குந்தி இருக்கு நீங்க மாம்பழவா. நம்ம வீட்டுக்காரங்க கூட்டத்துல இருப்பாங்கன்னு இன்னைக்கு நாங்க குருளை இட்டு நீங்க உள்ள இழுத்தோம். உனக்கு வந்தமான நீங்க கூட்டத்துல இல்லாம ஒரு கொடி வழியா அடிக்க போனாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் வர பிள்ளையா என்ன பெத்தங்க அம்மா மாரு எங்க ஐயா மாரு நம்ம என்ன வைக்கும் இன்னைக்கு தென்னங்கன்னு. இன்னைக்கு நம்ம இலையோ பெரிய இலையே இன்னைக்கு நீ காடு போல நான் முதலா இன்னைக்கு உங்க என்ன போல நாங்க ரெண்டு பேருக்கு வாயிலையா சாமி. இன்னைக்கு நாங்க பாலிலேயே துள்ளு வரல, இன்னைக்கு நாங்க பாலிலேயே துள்ளு வரல. எனக்கு வந்து சாமி நாங்க பசுமாடு இன்னைக்கு கண்ணளவோ இன்னைக்கு நான் பால் உங்க வீட்டு பசுமாட இன்னைக்கு நாங்க சீரழிஞ்சோம். சாமி ஒரு வார்த்தை கேட்கிட்டு நான் போய் வரேன்னு சொன்னால போனேன். இன்னைக்கு நம்ம மோரலிய சொல்லுவல்ல, இன்னைக்கு நான் மோரலிய சொல்லுவல்ல. எனக்கு வந்து என் சாமி நம்ம முத மாட்டு இன்னைக்கு கண்ணளவோ. இன்னைக்கு நீ மோருன்னு எனக்கு உழந்த நீ கொடுக்க பொண்ணா நாங்க முத பொண்ணா நீ நாங்க சீரழிஞ்சோம். இன்னைக்கு நாங்க பொண்ணா பிறந்த இடம் ஐயா என்ன பெத்தங்க அம்மா மாறு எங்க ஐயா மாறு அப்பா மாறு. எனக்கு புங்க மரமும் உண்டு, இன்னைக்கு புள்ளையார் கோவில் உண்டு. அந்த புங்க மரம் வெட்ட வந்த இன்னைக்கு அந்த புத்தி கட்ட வேடு வர இன்னைக்கு பொத்து வச்சு வெட்டிருந்தா இன்னைக்கு நாங்க பொண்ணு வந்தா இன்னைக்கு நாங்க தங்குவோமா? ஆ.